அனைவருக்கும் வணக்கம். அடியன் ராசிபுரம் பழனிசாமி, மகரிஷி மந்திராசலத்தோட சிஷ்யன். இந்த ஜோதிடம் போட எனக்கு உறுதுணையாக இருக்கும் சேது மாதவன் ஐயா அவர்களுக்கு நன்றி, வணக்கம். இன்றைக்கி சிவராஜ யோகத்தை பற்றிய ஒரு தகவல். சிவராஜ யோகம்னா எல்லாருக்குமே தெரியும். சூரியனும் குருவும் ஒரே ராசியில் இருந்தாங்கன்னா சிவராஜ யோகம் அப்படிங்கிறது. கொஞ்சம் நெருக்கமாக இருப்பாங்க, இருந்தால் குரு அஸ்தங்கமாயிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. இருந்தாலுமே அது சிவராஜ யோகம். அவங்களுக்கு ஊரில் புகழ் இருக்கும். அவங்க கோயிலில் தர்மகர்த்தாவாக இருப்பாங்க, எல்லாம் பூசாரியாக இருப்பாங்க, எல்லாம் கோயிலுடைய நிர்வாகஸ்தராக இருப்பாங்க, கோயில் நிர்வாக பணியை கலந்து செய்வாங்க, அந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. ஊரில் இவங்களுடைய பேரை சொன்னால் ஊரில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். பொதுவாக அந்த ஏரியாவிலையாவது அவங்க பேரை தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு கோயில் கட்டுற பணியில் கூட அவங்க ஈடுபாடு இருக்கும். கோயில் கட்டுறது இந்த மாதிரி விஷயங்கள்லேயே இருக்கும் அப்படின்னு நிச்சயமாக சொல்லுவாங்க. இது எல்லாருக்குமே தெரியும். அப்படி தெரிஞ்ச விஷயத்தை எதுக்கு நீ சொல்கிற அப்படின்னா, நிச்சயமாக அதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இது குருவும் சூரியனும் சேர்ந்திருந்தால் சிவராஜ யோகம் மட்டுமல்ல, பஞ்சகர்ம தோஷமும் வரும். நீங்கள் கவனித்து பாருங்கள், குருவும் சூரியனும் சேர்ந்திருந்தால் இது மட்டும்தான் இருக்கா? அவங்க குடும்பத்தில் பாருங்கள், விபத்தில் செத்து போயிருப்பாங்க, கொலை பண்ணி போட்டிருப்பாங்க, கொலையால் செத்து போயிருப்பாங்க, தற்கொலையால் செத்து போயிருப்பாங்க, திடீர் மரணம் வந்திருக்கும், ஹார்ட் அட்டாக் வந்திருக்கும், கேன்சர் வந்திருக்கும், தோல் வியாதி வந்திருக்கும், இல்லைன்னா சுகர் அதிகமான சுகர் அதிகம் ஆகியிருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு மரணம் கூட நல்ல மரணமாக இருக்க வாய்ப்பு இருக்காது. இது எதனால் ஏற்படுது அப்படின்னு சொன்னால், இது இந்த கோயில் இவங்களே கட்டியிருப்பாங்க, கோயிலுக்கு யாராவது நிலம் எழுதி கொடுத்துருப்பாங்க, இந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கும். அதில் கோயிலுடைய சொத்தை இவங்க அனுபவிச்சிருப்பாங்க. அந்த கோயில் சொத்தை இவங்க பரம்பரையில் யார் யார் அனுபவிச்சாங்களோ அவங்க குடும்பத்தில் பூரா இந்த மாதிரி துர்மரணங்கள் சம்பவிக்கும். இதை நீங்கள் ஒரு தாட்டிக்கு ரெண்டு தாட்டி செக் பண்ணி பாருங்கள். இது சிவராஜ யோகமாக இல்லை இது பஞ்சகர்ம தோஷமாக இருக்குதா அப்படின்னுட்டு. பஞ்சகர்ம தோஷமாக இருந்தால் அதுக்கு உண்டான யாக வேள்வி செஞ்சு தான் அந்த கர்மாவை தொலைக்க முடியும். அதனால் இதை மலாந்த ஐயர்களே வரமாட்டாங்க இந்த பஞ்சகர்ம தோஷத்தை நீக்கிறதுக்கு. அதனால் யாராவது இந்த கோயில் சொத்து, கோயில் நிலம் இதில் யாராவது நாம் வாடகை வாங்கியோ இல்லை கோயில் சொத்தில் குடியிருக்கிறதோ இந்த மாதிரி இருந்தால் நாம் அதை உடனடியாக வெளியே வந்துட்டால் அந்த தோஷத்துலேருந்து நிவர்த்தி கிடச்சிரும். இப்படி ஏதாவது கோயில் சொத்து நம்ம பேரில் இருந்ததுன்னா அதை மீண்டும் அந்த கோயிலுக்கே கொடுத்துட்டா அந்த சொத்தை அனுபவித்த வரைக்குமே இந்த பாதிப்பு இருக்கும். அதை நாம் அடுத்த தலைமுறைக்கு கடத்தாமல் சரி பண்ணிக்கலாம். இல்லாட்டினா துர்மரணம் நிச்சயமாக சம்பவிச்சுக்கிட்டே இருக்கும். குடும்ப விருத்தியும் பாதிக்கப்படும். இந்த காரணங்களெல்லாம் இந்த சூரியன் குரு இணைவில் இருக்குது. அது யோகமாக இருந்தால் நல்ல உயர்ந்த நிலை கொண்டு போயிடும். அவங்க எந்த நிலையில் ஏழ்மையான குடும்பத்தில் இருந்தாலுமே சரி, அது வந்து சிவராஜ யோகம் நல்ல ஒரு உங்கள் வாழ்நாளில் அவங்க உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போகாமல் விடாது. அனைவருக்கும் வணக்கம். அடியன் ராசிபுர பழனிசாமி, மகரிஷி மந்திராசலத்தோட சிஷ்யன். இந்த வீடியோ போட உதவி செய்யும் என சேது மாதவன் ஐயா அவர்களுக்கு நன்றி, வணக்கம்.